திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் சமீப காலமாக இளவயது மாரடைப்பு மரணங்கள் அதிகரித்து வருகிறதாக இந்திய இதய சங்கம் தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதுவும் முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள் அநேகர் சமீப காலமாக மாரடைப்பு மரணங்களால் மரித்து போகிறார்கள் என்கிற கூற்றை மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக மத்திய பிரதேசத்திலே திருமண விழா ஒன்றிலே இருபத்தி மூன்று வயதை நிரம்பின ஒரு பெண், இளம் பெண் நடனமாடிக்கொண்டிருந்த பொழுதே மயங்கி விழுந்து மாரடைப்பால் மரணமடைந்தார் என்று சொல்லப்பட்டது. அந்த செய்தியை நாம் வாசித்தோம், செய்திகளில் நாம் அதை குறித்து கேள்விப்பட்டோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே தற்போது ஒரு முக்கியமான கருத்து ஒன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முப்பது ஆண்டுகளில் இதய நோயால் மரிப்பவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு மடங்கு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் மக்கள் இதய நோயினால் மரணமடைந்தார்கள் என்றும், தற்போது அந்த மரணம் ரெட்டித்திருப்பதாக, அதன் பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இதய நோயினால் ஏற்படுகின்ற மரணங்கள் நாற்பத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சமாக அதிகரித்திருக்கிறது என்று அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சமீப காலமாக இளவயது மரணங்கள், அதுவும் மாரடைப்பினால் உண்டாகிற மரணங்கள் அதிகரித்து வருகிறது என்று அந்த செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட குறைந்த வயது மரணங்கள் தடுக்கப்பட, இளம் வயதினரை கர்த்தர் பாதுகாக்க, இப்படி பாதி வயதில் மரணங்கள் ஏற்படாதபடிக்கு ஆண்டவர் நல்ல ஒரு சரீர சுகத்தையும் பலத்தையும் நம்முடைய இளம் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கும், இன்றைக்கு உட்கொள்ளுகிற உணவு காரியங்களும் இன்னமும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கிற பலவிதமான காரணங்களும் காரியங்களும் கூட இப்படிப்பட்ட இதய நோய் வருவதற்கு காரணமாகவும் கூறப்படுகிறது. இன்றைக்கு அநேகர் ஃபாஸ்ட் ஃபுட்டை அதிகமாக விரும்புவதை நாம் பார்க்க முடிகிறது. இதிலே நாம் எடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் கூட உணவிலே பலவிதமான நச்சு கழிவுகள் கலந்திருப்பதும் இப்படிப்பட்ட மரணங்களை ஏற்படுத்துகிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே வரும் நாட்களிலே கர்த்தர் இதை குறித்த விழிப்புணர்வை ஜனங்களுக்கு கொடுக்கவும், இளவயது மரணங்கள் தடுக்கப்படவும் கர்த்தர் கிருபை தர, இந்த மரணங்கள் குறைக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவில் அதிகரித்து வருகிற ஆண்டவர் இள வயது மரணங்கள் தடுக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். சமீப காலங்களாக முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்ப்பட்ட, அதுவும் இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்ட இளம் பிள்ளைகள் மரணம் அடைகிற காரியத்தை நாங்கள் கேட்க முடிகிறதப்பா. அதுவும் இதய நோயினாலே, மாரடைப்பினாலே அவர்கள் உயிரிழப்பது என்பது எங்களுக்கு அதிக வேதனையை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட பாதி வயது மரணங்கள் ஆண்டவரே, திடீர் மரணங்கள் தடுக்கப்பட, இள வயது பிள்ளைகளுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மட்டுமல்ல, எங்களுடைய அன்றாட உணவு பழக்க வழக்கங்கள், இன்னமும் நாங்கள் செய்கிற அன்றாட காரியங்கள், இவைகள் நிமித்தமாக ஆண்டவரே இன்றைக்கு இருக்கிற இளம் தலைமுறையினுடைய எதிர்காலம் அல்லது ஆயுள் பாதிக்கப்படுமே ஆனால் அதனை தவிர்க்கவும், வரும் நாட்களிலே அதை தடுத்து நிறுத்தவும் ஞானமுள்ள இருதயத்தை பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்க கொடுத்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, இப்படிப்பட்ட இள வயது மரணங்கள் தடுக்கப்பட, எங்களுடைய இளம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.